வணக்கம் நண்பர்களே, நம்மளோட காளையின் பாய்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர் பூட்டி கலப்பை உழவு ஓட்டுற ட்ரைனிங் தான் பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட் டைமு நம்ம மாட்டு வண்டி ஓட்டி ஓட்டி அதுக்கு ஓரளவுக்கு பழக்கமாயிருச்சு. சரி, காளைகள் வந்து அப்டேட் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் கலப்பை ஓட்டி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாய்ஸு குகானும் பார்த்தியும் வந்திருந்தாங்க நம்ம தோட்டத்துக்கு. அவங்கள வச்சு தான் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். ஏர் வந்து பழைய கலப்பை வந்து நம்ம தோட்டத்தில் ஒன்று இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பது நாற்பது வருஷம் இருக்குது அந்த கலப்பைக்கு. அந்த அப்போல்லாம் காளை இருக்கும்போது ஓட்டிகிட்டு இருந்த கலப்பை அதை நமக்கு வந்து இப்போ யூஸ் ஆகுது. நம்ம காளைகளுக்கு வந்து நொகத்தை வச்சு கலப்பை பூட்டி உழவு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூட்டி பார்க்கலான்னு சொல்லி பூட்டி பார்த்தோம். எந்த அளவுக்கு உழவு போகுதுன்னு. ஏன்னா உழவு மட்டும் பழக்கிட்டேன்னு வச்சுக்கல, மாடுகளுக்கு வந்து பக்குவம் வந்துடும் காளைகளுக்கு. நம்ம காலையிலும் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருந்தங்காட்டி வண்டி தடத்தில் வந்து வண்டி மாட்டு வண்டி கொண்டு போக முடியாது, சேறு சகதியமாக இருக்குங்கிறனால கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேலே ஆச்சு வண்டி பூட்டி. அதுக்கப்புறம் உழவு ஓட்டலான்னு சொல்லிட்டு அருகெல்லாம் ஃபுல்லாக முளைச்சிருந்துச்சு காட்டில், அதில் போட்டு ஓட்டலான்ட்டு சொல்லி மேலாப்பில் தேக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டினோம். எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்கள். ஆனால் என்னென்னா குறுக்கையும் மறுக்கையும் பார்த்தீங்கன்னா கலவை போட்டு இழுக்கறதுக்கு ஃபஸ்ட் டைமுங்கிறனால அப்படி திணறிச்சு. ஆனால் உள்ளீங்க நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட விட ஒரு பத்து ரவுண்டு அடிச்சுடுவோன்னு எப்படி உழவு போகுது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்னொரு மேல் வயல் இருந்துச்சு, அதில் உழவு போ போகுது பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா உழவாச்சு. இன்னொரு டைமு ரொட்டாவேட்ரு வச்சு நல்லா உழவு ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கலப்பையை மாட்டி ஓட்டலான்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க.